ரேடியோவின் பயணமாக, இலங்கையின் பயணமாக, தமிழின் பயணமாக
இன்றைய வானொலி அறிவிப்பாளருக்கான மிகச்சிறந்த வாழ்க்கை கையேடு.
வானொலிகளினுடைய குரல் வழி வரலாறு இதுவரை எழுதப்படவில்லை என்று நான் நினைக்கிறேன். தமிழின் முதல் வரவு, புதிய வரவு.
வானலைகளில் ஒரு வழிப்போக்கன்.
தன் குரலால் சேவை செய்து வரும் இவர் தமிழைப் போலவே நீடூழி வாழ வேண்டும்.
இப்போ நம்ம வாழ்த்துறை வழங்க அழைக்கக்கூடியவர் எம்பி அப்படின்னா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த எம்பி அப்படிங்கிற அந்த வார்த்தையை மெம்பர் ஆஃப் பப்ளிக்காக உணர்பவர், அதற்காகவே உழைப்பவர், வாழ்பவர், பாராளுமன்ற உறுப்பினர், எழுத்தாளர் சு வெங்கடேசன் அவர்களை அவருடைய வாழ்த்துறையை வழங்குவதற்காக அழைக்கிறோம்.
விழாநாயகர் அப்துல் ஹமீத் ஐயா அவர்களுக்கும், நூலை வெளியிட இருக்கிற பத்மஸ்ரீ கமல்ஹாசன் அவர்களுக்கும், பெற்றுக்கொள்ள இருக்கிற சுசிலாம்மா அவர்களுக்கும், இந்த நூலை எழுதுவதற்கு ஒரு தூண்டுகோலாக இருந்த இயக்குனர் அன்புக்குரிய நண்பர் ராசேகர் அவர்களுக்கும், ஞானராசேகர் அவர்களுக்கும், மற்றும் கூடியிருக்கிற அனைத்து ஞானவேல் உள்ளிட்ட அனைத்து நண்பர்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் மிக முக்கியமாக எழுதப்பட்டது மட்டுமே நிலைக்கும் உலகத்தில். அது எந்த ஒரு துறையாக இருந்தாலும் எழுதினால் மட்டுமே அது காலத்தை கடக்கிற வலிமையை பெறுகிறது. தமிழகத்தினுடைய முதல் ஓவியம், ஓவியத்தை பற்றிய முதல் குறிப்பு திருப்பரங்குன்றம் கோவிலில் வரையப்பட்ட அகலியை பற்றிய ஓவியம். அந்த ஓவியம் ஒரு 100 வருஷத்தில் அழிஞ்சிருக்கும். ஆனால் அந்த ஓவியத்தை பற்றி ஒரு புலவன் ஒரு பாடல் எழுதினான். அந்த பாடல், அந்த எழுத்து 2000 ஆண்டுகளாக அந்த கலையை சுமந்து வந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு கலையாக இருந்தாலும் அது எழுத்திலே பதிவு செய்கிற பொழுது காலத்தை வென்று கடந்து கொண்டு வருகிற வலிமையை பெறுகிறது. அப்படி எல்லா துறையும் எழுத்துக்கு மாறி இருக்கிறது. ஆனால் தமிழில் மாற்றப்படாத ஒரு துறையாக வானொலிகளினுடைய குரல் வழி வரலாறு இதுவரை எழுதப்படவில்லை என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையில் தமிழின் முதல் வரவு, புதிய வரவு, அழகான வரவு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இந்த புத்தகத்தை படிக்க படிக்க. தமிழ் வானொலி இங்கே அவருடைய குறிப்பில் கூட சொல்லப்பட்டது. மார்கனி அவர்கள் வானொலியை கண்டுபிடித்த 3வது வருடத்தில் இலங்கை வானொலி துவங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு வரலாற்றின் விசித்திரமான ஒரு காட்சி அது. முதல் உலகப் போரில் ஜெர்மனியினுடைய ஒரு கப்பல் பாதிக்கப்பட்டு, போரால் குண்டுவீச்சால் பாதிக்கப்பட்ட ஒரு கப்பலில் இருந்த ஒரு சமிக்கை கருவியை பயன்படுத்தி அந்த வானொலியை உருவாக்கியிருக்கிறார்கள். போரின் வாசம் 100 ஆண்டுகளும் வீசும் ஒரு துறையாக, ஒரு வானொலியின் வழியாக ஒரு தமிழ் எப்படி அரங்கேறி வந்திருக்கிறது என்பதும், அந்த தமிழின் அழகுக்கு அடியில் சிதைவுற்ற ஒரு போர் செய்தி வரலாறு முழுக்க படிந்திருப்பது என்பதும் மிகுந்த தற்செயலானதாக படுகிறது. ஐயா அப்துல் ஹமீத் அவர்களுடைய மொழிவழி பயணம் உலகம் முழுக்க தமிழர்களை எப்படி இணைத்தது என்பதும், நடிகர் திலகம் உள்ளிட்ட எல்லாரும் முதன் முதலில் சந்தித்த அந்த காட்சியை அவர் எழுதியிருப்பது ரொம்ப ஆச்சரியமாகவும் மிக சுவாரஸ்யமாகவும் இருக்கிறது. ஒரு மொழியினுடைய வலிமை அவருடைய வாழ்க்கையில் ஒரு காட்சி அதிலே வருகிறது. அநேகமாக 5, 6ஆம் வகுப்பில் பள்ளிக்கூடத்தில் போகிறாரு. அது வந்து சமய வகுப்பு, தேவாரம் பாடல்கள் பாடணும். இவர் இஸ்லாமிய சமூகத்தின் பின்னணியில் இருப்பதால் இவருக்கு மட்டும் ஒரு இஸ்லாமிய ஆசிரியரை நியமிக்க முடியாது என்பதால் தேவார பாடல்கள் சைவ சமய வகுப்பிலே இவர் உட்கார்கிறார். பாடம் நடக்கிறது. தேவார பாடல்களை மற்ற சைவ சமய பின்னணியில் இருக்கிற மாணவர்களெல்லாம் பாடுவதை விட மிகச் சிறப்பாக பாடிய முதல் மாணவனாக ஐயா அப்துல் ஹமீது வந்து இருக்கிறார். மதத்தை மொழி கடந்து செல்லுகிற அழகான இடத்தை மிக அழகாக பதில் சொல்லியிருக்கிறார், பதிவு செய்திருக்கிறார். மிக முக்கியமான இடம் என்று நான் நினைக்கிறேன். அதற்கு பிறகு சைவ பிரச்சாரகராக இருக்கிற நாவலர் ஆறுமுகர் அவரை பற்றிய பேச்சு போட்டியில் முதல் பரிசு பெற்றும் அப்துல் ஹமீது அவர் இருக்கிறார். அதாவது வந்து ரொம்ப ஆச்சரிய ஒரு மொழி வந்து தமிழினுடைய மிகப்பெரிய பலமே வந்து மற்ற எல்லா மொழிகளும் வந்து மதங்கள் தான் வந்து உரிமை கொண்டாடும். ஆனால் தமிழ் தான் எல்லா மதங்களும் இது எனது மொழி எனது மொழி என்று உரிமை கொண்டாடியது. ஏனென்றால் இங்கே மதத்தை விட பெரிய வலிமையான நிறுவனம் மொழி. அந்த மொழி மற்ற இந்த இவைகளெல்லாம் கடந்து எப்படி செல்லும் என்பதற்கும் மிக அருமையான மிக அழகான, அதே போல வானொலி என்பது இன்றைக்கு வெறும் பாட்டு பெட்டியாக மாறிவிட்டது. ஆனால் இவர் காலத்தில் வானொலி ஒரு நிகழ்த்து கலையின் குரல் வடிவமாக எப்படியெல்லாம் நிகழ்த்தப்பட்டது என்பதனுடைய ஒரு வாழும் சாட்சியாக, வரலாற்று சாட்சியாக இருக்கிறார். அவ்வளவு முயற்சிகள் அதில் நிகழ்ந்திருக்கிறது. சுராங்கனி பாடலெல்லாம் அங்கே இருந்து உருவாகி வெளியிலே இங்கே வந்தது என்பதை இந்த புத்தகத்தின் வாயிலாக படித்து தெரிந்து கொள்கிறோம். உண்மையில் ஒரு சாதனை, ஒரு சாதனையினுடைய வாழ்வினுடைய மிக முக்கியமான பதிவாக இந்த நூல் இருப்பது மிகப்பெரிய பெருமை என்று நினைக்கிறேன். ஐயா அப்துல் ஹமீது அவர்களுக்கும் அவரது தமிழ் பற்றுக்கும் அவருடைய குரல் வழியினுடைய ஒரு வாசகனாக, ஒரு ரசிகனாக எனது அன்பும் வாழ்த்தும். நன்றி, வணக்கம்.